இசைக்கு மொழி இல்ல, அதனால உலகத்துல உள்ள எல்லா இசைகளையுமே நம்ம ரசிச்சு கேட்போம். ஆனா மனசு பலவீனமா இருக்கும்போது நம்மள முக்கால்வாசி பேரை இரவுல நிம்மதியா தூங்க வைக்கிறது ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அவர்தான் மாஸ்ட்ரோ Ilayaraja. Ilayaraja வை பத்தி நமக்கு தெரியாத விஷயம் ஒண்ணுமே கிடையாது. அவர் சூப்பரா இசையமைப்பாரு. அவருக்கு இசைனா ரொம்ப பிடிக்கும், அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா நமக்கு தெரியாத அவரை பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்கு. அதுதான் இப்ப நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். Ilayaraja இவரோட பேரை கேட்டாலே இவர் ஒரு ஹிந்து அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா பிறக்கும் போது அவரு கிறிஸ்டியனா பிறந்திருக்காரு. அதுக்கு பின்னாடிதான் ஹிந்துவிசம்ல இவர் கன்வெர்ட் ஆயிருக்காரு. ஆனா இப்போ இவரோட மகன் யுவன் சங்கர் ராஜா இஸ்லாம் மதத்தை பின்பற்றிட்டு வராரு. ஆனா Ilayaraja க்கு ரொம்ப பிடிச்ச கடவுள்கள் யாருன்னு கேட்டா ரமண மகரிஷி, தாய் மூகாம்பிகை. அதே மாதிரி Ilayaraja இசைத்துறையை சேர்ந்தவர். அதனால இசைத்துறையில ஏதாவது ஒரு சாதனை பண்ணிருப்பாருல்ல, அந்த சாதனை பண்ணிருக்காரு. அது எப்போனா இவரோட காலேஜ் டைம்ல. இவரு கிளாசிக்கல் கிட்டார்ல gold medalist, Trinity College of music ல இவர் இந்த கோல்டு மெடலை வாங்கியிருக்காரு. Ilayaraja ஒரு சூப்பர் மியூசிஷியன் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரு கிரேட் மியூசிஷியன் மட்டும் இல்லாம ஒரு நல்ல novelist and good poet. Most musicians என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கம்போஸ் பண்ணிட்டு அதை தான் நோட்ஸா எழுதுவாங்க. ஆனா Ilayaraja மாதிரி ரொம்ப சில இசையமைப்பாளர்கள் மட்டும்தான் நோட்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறமா பிளே பண்ணுவாங்களாம். Ilayaraja ஒரு புது ராகத்தையே கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு பேரு தான் பஞ்சமுகி. Ilayaraja அவர் எப்பயுமே ஹார்மோனியம் பெட்டியோட நம்ம பார்ப்போம். ஆனா அவரோட யுனிக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சில இருக்கு, அதுல அவரு எக்ஸ்பர்ட். அப்படி என்னென்ன வாத்தியங்களை இவர் வாசிப்பாரு அப்படின்னு பார்த்தா அஸ்தாரை, நாதஸ்வரம், தப்பட்டை இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்டை அடிக்கடி வாசிப்பாராம். இன்னைக்கு கிரேட் மியூசிஷியன், ஆஸ்கர் நாயகன் அப்படின்னு சொல்லப்படுற ஏ ஆர் ரஹ்மான் ஒரு காலத்துல Ilayaraja க்கு அசிஸ்டண்டா இருந்திருக்காரு. இப்ப கூட அவர் சொல்லுவாரு, he's the great master of all time, நான் கம்போஸ் பண்றதெல்லாம் அவருக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. Ilayaraja நாற்பது வருஷங்களுக்கு மேல இசைத்துறையில கிட்டத்தட்ட ஆயிரம் படங்களுக்கு மேல இவரு இசையமைச்சிருக்காரு. வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தி அஞ்சு படங்களையாவது ரிலீஸ் பண்ணுவாரு.